தமிழ்நாட்டில் வந்து தமிழ் கல்வெட்டுகள் படியெடுக்கப்படுகின்றன. அதுக்கெல்லாம் அவங்க திராவிட கல்வெட்டுகள்னு பேர் வைக்கிறாங்க. மைசூருக்கு போச்சு. போனதில் வந்து ஒரு இருபதாயிரம் கல்வெட்டு படிகள் திரும்பி வந்துருக்குதுன்றாங்க. ஒரு நாற்பதாயிரத்துக்கு மேற்பட்ட கல்வெட்டு படிகள் மைசூரில் அழிஞ்சு போச்சு. தமிழ்நாட்டுக்கு வந்த அந்த கல்வெட்டு படிகளோட நிலைமை என்னன்றது இன்னைக்கு கேள்வி. ஏன்னா நம்ம வந்து முன்னாடி பார்க்குறப்போ ரொம்ப குளிரான பகுதியில், ஊட்டி மாதிரியான இடத்துல தான் வந்து கொண்டு போயிட்டு அந்த கல்வெட்டு பிரிய வச்சோம். ஏன்னா அந்த படிகள் வந்து குளிரில் இருந்தாலே எழுபத்தஞ்சு வருஷம் தான் அதனுடைய ஆயுள். இதெல்லாம் வந்து ஆயிரத்தி எட்நூறு கோடியோட இறுதியில் எடுக்கப்பட்ட படிகள். இன்னைக்கு கொண்டு வந்து சித்திரையில் வெயிலில் நம்ம சென்னையில் வச்சிருக்கிறோம். அது பேர் என்ன? இவ்வளோதான் கேள்வி இல்லைங்களா? இப்போ இதெல்லாம் விட்டுடலாம். அந்த கல்வெட்டு படிகள் வந்து அரசாங்கத்துக்கு ஒரு அறிவு இல்லை, தெரியலை வச்சுக்கலாம் இல்லையா? திராவிடத்துக்கு தமிழ் வரலாறு பற்றி அவ்வளோவா தெரியாது, வாய்ப்பு ரொம்ப குறைச்சல். அவங்களுக்கு தமிழ் தெரியுமானே நமக்கு தெரியலை. இப்படி இருக்கிறப்போ நம்ம வந்து ஏதோ தெரியாமல் செஞ்சுட்டாங்க அப்படின்னு கூட வச்சுக்கலாம். ஒரு சம்பவம் சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி பத்தாவது ஆண்டில் இப்போ நம்மெல்லாம் வந்து சோழர் வரலாறு தேடிட்டு இருக்கோம். இப்போ ராஜராஜ சோழன் காலகட்டத்தில் ராஜராஜ சோழன் வந்து அவருடைய வரலாறு நாடகமெல்லாம் போட்டிருக்கிறாங்க. இப்போ அந்த நாடக பிரதி ஏதாவது ஒன்று கிடச்சிச்சுன்னா கூட நம்ம முழுமையான வரலாறை வந்து எடுத்துடலாம்.
எடுத்துட முடியும்.
நம்ம வந்து இப்போ என்னை மாதிரியான நபர்கள் வந்து பத்தாண்டு பதினஞ்சு ஆண்டுன்னு சோழர் வரலாறு ஆய்வு பண்ண வேணாம், எங்களுக்கு வந்து வேலை மிச்சம் இல்லையா? அப்படியாக ராஜராஜ சோழனுடைய வரலாறு அடங்கிய ரெண்டு ஓலைச்சுவடி வந்து கிடைக்குது, ஆய்வாளர்கள் கிடைக்குது.
ஓகே.
கிடைச்சோன்னா ஒரு தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகத்துக்கு அழைச்சி சொல்றாரு, இந்த மாதிரி ஓலைச்சுவடி கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அண்ணாமலை சுகுமாரன் அப்படிங்கிற ஒரு ஆய்வாளர் சொல்றாரு. உடனே அவங்க வந்துட்டு அரசாங்கத்துக்கு தெரியப்படுத்துறாங்க. அந்த ஆய்வாளருக்கு வந்து என்ன பண்றாருன்னா, அந்த ஓலைச்சுவடியை கொடுங்க, தஞ்சாவூர்ல வந்து ஆயிரமாவது ஆண்டு விழா நடக்குது ராஜராஜ சோழனுக்கு, அதில் வச்சுட்டு தரோம் அப்படின்னு கேட்குறப்போ அவர் வந்து இல்லைங்க, நான் உங்களை நம்பி கொடுக்க முடியாது, ஏமாத்திடுறாங்க எல்லாரும்னு சொல்லிட்டு அந்த ஓலைச்சுவடியெல்லாம் பூட்டிட்டு போயிடுறாரு.
சரி.
போனதுக்கு அப்புறமா வந்து ஒரு ரெண்டு நாள் கழிச்சு சிபிசிஐடி ஆய்வாளர் ஒருத்தர் அங்கே வந்துட்டு நான் ராத்திரி ஒரு பன்னெண்டு மணிக்கு அண்ணாமலை சுகுமாரனுக்கு ஃபோன் பண்ணுறாரு, அந்த ஓலைச்சுவடி வந்து எடுத்தாங்க அப்படின்ட்டு. இல்லைங்க, நான் வந்து வேற ஊரில் இருக்கிறேன், என்னால் தேனி வரைக்கும் வர முடியாதுன்றப்போ சரி நாங்கள் போய் திறந்துட்டு அந்த ஓலைச்சுவடி எடுத்துகிட்டு கேட்குறோம், அடையாளம்லாம் சரியாக சொல்லுங்கன்றாரு. சரி சொல்கிறேன்னா ராத்திரி பன்னெண்டு மணிக்கு பூட்டிய ஊட்ட உடச்சி உள்ளே போயிட்டு ராஜராஜ சோழன் தொடர்பான ரெண்டு ஓலைச்சுவடிகளை கைப்பற்றுகிறார்கள். ரெண்டாயிரத்தி பத்தாவது ஆண்டில் கைப்பற்றுறாங்க.
ஓகே.
பத்து ஆண்டுகளாக சோழர் வரலாறு வெளில வரும் அப்படின்ட்டு நானும் என்னை போன்ற ஆய்வாளர்களும் காத்திருக்கிறோம், வரவே இல்லை. அப்போ என்ன ஆகுதுன்னா, இப்படி ஒரு சுவடி எடுக்கப்பட்டது, அதோட நிலைமை என்ன அப்படின்னு ஆர்டிஐ போகிறோம். ஏன்னா அந்த சோழ சுவடியை கைப்பற்றினப்போ பத்திரிகையெல்லாம் செய்தி வந்துடுது, ஆயிரம் ஆண்டுகள் பழமையான ராஜராஜ சோழன் காலத்து ஓலைச்சுவடி வந்து அரசாங்கம் கைப்பற்றிருச்சு அப்படின்லாம் செய்தி பத்திரிகை செய்தி வந்துச்சு, தினமலர்லேயே செய்தி வந்துச்சு.
ம் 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 அப்படின்னு பத்திரிகையில செய்தி வருது. ஓகே ஓகே.
இப்போ இந்த செய்தியெல்லாம் காமிச்சு ஆர்டிஐ போட்டால் அந்த ஓலைச்சுவடி எங்கே போச்சு தெரியாது, அந்த ஓலைச்சுவடியில் என்ன இருந்தது தெரியாது, யார் எடுத்தாங்க தெரியாது, எந்த கேள்வி கேட்டாலும் தெரியாது தெரியாது தெரியாதுன்னு ஆர்டிஐல பதில் கொடுக்குறாங்க.
எப்படிங்க? அதான் வெளிப்படையா தெரியுதேங்க இல்ல.
வெளிப்படையாக எல்லாருக்கும் அந்த ஓலைச்சுவடி கட்டோட புகைப்படம் இருக்குது. நான் உங்களுக்கு புகைப்படம் தரேன், மக்களுக்கு காட்டுங்க. தான் இன்னைக்கு நிலைமை. இப்போ வந்து இப்போ கல்வெட்டு படி இருந்துச்சுனாலும் அழிய விட்டு வேடிக்கை பார்ப்பாங்க. செப்பேடை யாராவது எடுத்தால் அரசாங்கமே கைப்பற்றி அழிக்கும். எங்கே போச்சுன்னு கேட்டால் தெரியாது அப்படின்னு பதில் சொல்லுவாங்க. யாராவது வந்து ஆய்வு பற்றி பேசுகிறாங்க அப்படின்னா அவங்க மேலே அவதூறெல்லாம் பரப்பி விட்டுட்டு அவங்கள எவ்வளவு வந்து அவமான